திருச்சிற்றம்பலம். திரு ஆலங்காட்டு மூத்த திருப்பதிகம். கொங்கை திரங்கி நரம்பெழுந்து குண்டு கண்பெண் பல் குழிவயிற்று பங்கி சிவந்திற் பற்கள் நீண்டு பரடுயர் நில்கனை கால் பெண் பேய் தங்கி அலறி உளறு காட்டில் தாழ்சடை எட்டு திசையும் வீசி அங்கம் குளிந்து அனலாடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. கள்ளி கவிட்டை காலை நீட்டி கடைக்கொள் வாங்கி மசித்து மையை வெல்ல எழுதி வெடுவெடென்ன நக்கு வெருண்டு விலங்கு பார்த்து துள்ளி சூடலை சுடுபிணத்தி சுட்டடி முற்றும் சுளுந்தி புழ்த்தி அள்ளி அவிக்க நின்றாடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. வாகை விரிந்து வெண்ணற்று வாகை விரிந்து வெண்ணற்றொலிப்ப மயங்கு இருள் கூர் நடுநாளாங்கே கூகையோடு ஆண்டல பாட ஆந்தை கோடு அதன் மேற் குதித்து ஓடி வீசி ஈகை படர்தோடை கள்ளி நிழல் ஈமம் ஈடு சூடு காட்டகத்தே ஆகம் குளிர்ந்து அனலாடும் எங்கள் அப்பன் இடம் திரு ஆலங்காடே. குண்டில் ஓம கூலி சோற்றை வாங்கி குறுநரி தின்ன அதனை முன்னே கண்டிலோம் என்று கனன்று பேய்கள் கையெடுத்தோடி காடு அரங்கா மண்டலம் நின்று அங்கு உள்ளாலம் மண்டலம் நின்றங்கு உள்ளாலம் இட்டு வாசித்து வீசி எடுத்த பாதம் அண்டமுற நிமிர்ந்தாடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. விழுந்து நீனத்தை விழுங்கியிட்டு வெண்தலை மாலை விரவு பூட்டி கழுத்து தன் பிள்ளையை காளி என்று பேரிட்டு சீருடைத்தாள் வளர்த்து உழுதி துடைத்து முளை கொடுத்து போயின தாயை வரவு காணாது அழுது உறங்கும் புறங்காட்டில் ஆடும் அப்பன் இடம் திரு ஆலங்காடே.